இது பழமைவாதம் அல்ல. மரபு என்பது வேறு, பழமை என்பது வேறு. தொன்மை என்பது மரபையும் இன்றைக்கு இருக்கிற நவீனத்தையும் இணைக்கிற ஒரு பாலம். சொன்ன கண்ணகி வழக்குரைத்த காதை தான் ஜூரிஸ்பிரூடன்ஸ், கிரிமினல் ஜூரிஸ்பிரூடன்ஸ்ல படிக்க வேண்டியது. நீ ஏன் நீ ஒரு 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 அபிடவிட்டை தயார் பண்ணும்போது என்ன பண்ணுவீங்க? பழக்கமாட்டவர் இல்ல, அவர் வழக்கமா செய்ய மாட்டாரு. இவருடைய பின்னணி குற்ற பின்னணி உரியவர் கிடையாது. இன்னும் இன்ன ஆதாரங்களை நீங்க கொடுத்திருக்கிறீங்க. நீ கண்ணகி வழக்குரைத்த காதை அதுதானே, அந்த அந்த வழக்குரைத்த காதையை படிக்காமல் நீ கிரேக்க ஜூரிஸ்பிரூடன்ஸ் நீ ஏன் படிக்கிறீங்க? இதை மாதிரி எரிச்சானா மலையை கிள்னா மலையை எரிச்சிருவானா? இது பேசிட்டு ஒரு பகுத்தறிவு. அப்ப என்ன ஆயிடுதுன்னா, உன்னுடைய அறிவை அறிவு என்ற பிராக்கெட்ல இருந்து தூக்கிடுவான் வெளியே. அறிவு என்ற வரையறுப்பிலிருந்து உன்னுடைய அறிவை தூக்கிடுவான். அதுபோல இப்ப நீங்க இந்த இன்னைக்கு என்ஜினியரிங் படிக்க, சிவில் இன்ஜினியரிங் படிக்கிறீங்க. இந்த சிவில் இன்ஜினியரிங் படிக்கிறவன் இந்த தஞ்சை பெருவுடையார் கோயிலில் என்ன இவ்வளவு குறைவான 16 அடி அஸ்திவாரத்தை போட்டு இவ்வளவு பெரிய கோபுரம், அதனால என்ன ஆயிடுச்சு? இன்னைக்கு விளம்பரமே என்ன பண்றான் பெரிய பில்டர்ஸ் எல்லாம், 50 ஆண்டுகள் விரிசல் வராமல் இருக்கும் என்பதுதான் விளம்பரமே. 50 நான் கட்டி கொடுக்கிற கட்டடம் 50 ஆண்டுகள் விரிசல் விழாமல் இருக்கும், லீக்கேஜ் வராம இருக்கும் என்பதுதான் அவன் சொல்லக்கூடிய விளம்பரமே, அவ்வளவுதான். ஆனால் அவர் 1000 ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் மேல ஒரு மெட்டல் வச்சிருக்காங்க, ஞாபகம் வச்சுங்க, மேல ஒரு அந்த கும்பத்துல ஒரு மெட்டல் வச்சிருக்கிறான் ஒரு இல்லையா, அது வந்து இடியை இழுத்துரும், அவ்வளவு உயரத்துல இருக்குது, இடியை இழுத்துரும், அது கூர்மையா இருக்குது. அதுக்கு பிறகு ஒரு கிராக் வரலையே அந்த கோபுரத்துல எப்படி கட்டியிருக்கிறான்? அதை நீ படிக்காம நீ என்ன ஆர்கிடெக்சர் படிக்கிறேன்னு கேட்கிறேன் நான். என்ன சிவில் இன்ஜினியரிங் படிக்கிற? இன்னைக்கு நீங்க இந்த நடராஜர் கோயிலுடைய அந்த நடராஜ சிற்பம் இருக்கிறது, அந்த ஐம்பொன் சிலைன்னு சொன்னால படிக்கிற, ஜெர்மனிக்கு போய் என்ன படிச்சு பண்ண போற? நான் அடுக்கடுக்காக சொல்ல முடியும். இன்னைக்கு சித்த மருத்துவத்தை பற்றி மருத்துவர் அவர் சொன்னார், ஒப்பீட்டு அளவில் இளைஞர் அவர் அந்த பழமையை பற்றி சொல்லுகிறார். இந்த மருத்துவ அவர் அந்த பழமையை பற்றி சொல்லுகிறார். இந்த மருத்துவம் தெரியாமல் நீ உனக்கு ஒரு சிக்கல் வரும்போது மட்டும் அந்த கபசுர குடிநீர்னு என்கிட்ட வருவார், சிக்கல்ல மாட்டிக்கும் போது மட்டும். ஆனா அதற்கு பிறகு பார்த்தா அலோபதி தான் எல்லாம். நான் அலோபதியை ஒன்றுமில்லைன்னு நான் சொல்லல, ஆனா ஒன்றுமில்லைன்னு நான் சொல்லல, ஆனா அதுதான் அறிவியல், இதெல்லாம் ஒண்ணுமில்லை என்று சொல்வதைத்தான் நான் எதிர்க்கிறேன். அதனுடைய அதெல்லாம் என்ன? இது ஏன் இந்த தலைப்பெல்லாம் வச்சு இன்னைக்கு பேசுறோம்? இது எல்லாம் அறிவியல் சார்ந்த மரபு, அறம் சார்ந்த மரபு. இந்த மரபை நீ புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் நீ தற்சார்பாக நிற்க முடியாது. இப்ப நாளைக்கே உன் கையில ஒரு நாட்டை கொடுத்துட்டான்னா நீ என்ன பண்ணுவ? புலிகள் ஒரு 5 ஆண்டுகள் ஒரு இடைக்கால அரசாங்கத்தை நடத்திய போது அவர்கள் என்ன செய்து காட்டினார்கள்?
பனை மரத்தையே மொத்தமா வைத்துட்டு உணவாக இருந்தாலும் சரி மற்ற மற்ற எல்லா பொருள்களையும் பனை மரத்தையும் கடற்கரை மணலையும் வைத்துக் கொண்டு என்ன செய்ய முடியும் பார்த்தான்ல. ஏன் அவன் நாடு அவனோட நிலைக்கிற போது அது தற்சார்பாக இருக்க வேண்டும். நாளைக்கு இன்னொரு நாட்டினுடைய அடிமையாக மாறிவிடக் கூடாது, இன்னொரு பொருளியல் அடிமையாக மாறிவிடக் கூடாது என்பதற்கு தான் செய்யறான். எனவே எதிர்காலத்தில் தமிழ் தேசம் எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள், தற்சார்பாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் இதனுடைய மரபை புரிந்து கொண்டு, இந்த மரபு அறிவை, மரபு அறத்தை புரிந்து கொண்டு இருந்தால்தான் நீங்கள் மக்களை திரட்ட முடியும், நம்பிக்கை உள்ளவர்களாக மாற்ற முடியும். எனவே இது இளையோர் அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. இன்றைக்கு நாம் பேசியிருக்கிற செய்தி என்பது தமிழ்நாட்டு இளையோர் அதிகமாக செய்திருக்க, இன்றைக்கு நாம் பேசியிருக்கிற செய்தி என்பது தமிழ்நாட்டு இளையோர் அதிகமாக செய்திருக்க தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி பேசியிருக்கிறோம். ஐயா ராசவேல் அவர்கள் பல பேரும் சொன்னார்கள், தனிப்பட்ட உரையாடலில் ஏற்றுக்கொள்கிறவர்கள் கூட அரங்கத்தில் ஒரு பேப்பரை வச்சு சப்மிட் பண்ணும் போது பல்கலைக்கழகத்தில் ஏற்க மறுக்கிறார். இவர்களுக்கு அதை போராடுவதற்கான முறப்பதற்கு இந்த மாநாடு பயன்பட்டிருக்கிறது. அதை நாம் தொடர்ந்து முன்னெடுத்து செல்வோம். நன்றி, வணக்கம்.
நம்முடைய பொதுச் செயலாளர்
நன்றி, வணக்கம்.
நம்முடைய பொதுச் செயலாளர்களுக்கு மிக்க நன்றி. அவருக்கு சிறப்பு செய்ய தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைமைச் செயற்குழு உறுப்பினர் பாவலர் கவித்துவன் அவர்கள். வரலாறு கடந்த கால வரலாற்றிலிருந்து எப்படியேனும் இத்தமிழகத்தை முப்படி உயர்த்திடல் வேண்டும் என்ற மூச்சதற்கு உதவிடல் வேண்டும் என்று உழைத்துக் கொண்டிருக்கிற, வழிகாட்டிக் கொண்டிருக்கிற தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் தோழர் பெ. மணியரசன் அவர்கள் சிறப்புரையாற்ற வருகிறார்.
அன்பார்ந்த தமிழ் தேச மக்களே, தமிழ் சொந்தங்களே, தமிழர் தொன்மை மாநாட்டிற்கு இந்த நிறைவரங்கத்திற்கு தலைமையேற்றிருக்கும் அன்பு தோழர் ஆனந்தன் அவர்களே, இங்கே எனக்கு முன் சிறப்பாக உரையாற்றி இருக்கக்கூடிய நம்முடைய நாம் தமிழர் கட்சியின் இயக்குனர் அன்பு தோழர் கலைஞர் ராஜவேல் அவர்களே, நம்முடைய வரலாற்று நூல்களை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கும் ஐயா ஆய்வாளர் கணியன் பாலன் அவர்களே, ஆய்வாளர் தமிழரின் நீர் உறவு பண்பாடு என்பது பற்றி சிறப்பாக உரையாற்றிய முனைவர் தம்பி ஏர் மகாராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியின் நிறைவரங்கத்திற்கு முன்பாக தமிழர் தொன்மை பற்றி சிறப்பாக எடுத்துரைத்த நம்முடைய ஆய்வாளர் மொழியியல் இனவியல் அறிஞர் தக்கார் மாசோ விக்டர் அவர்களே, இசை குறித்து மிகச்சிறப்பாக இசைத்து பாடி எடுத்துரைத்த முனைவர் ராச கலைவாணி அவர்களே, இங்கே திணை வாழ்வியலை மிகச்சிறப்பாக செயல்படுத்தி கொண்டு ஆய்வு செய்து கொண்டிருக்கின்ற அமைப்பு சார்பிலே வந்து இங்கே பேசிய தம்பி ராச கணேசன் அவர்களே, அதுபோல் நம்முடைய தமிழர் மருத்துவ தொன்மையை சித்த மருத்துவத்தை சிறப்பாக பேசிய மருத்துவர் சிமு சதீஷ்குமார் அவர்களே, நம்முடைய இளம் செல்வங்கள் மிகச்சிறப்பாக கலை நிகழ்ச்சிகளை நடத்தினார்கள். தஞ்சையைச் சேர்ந்த பிள்ளையார்பட்டி சகோதரிகள் சி பாரதி, சி யுவஸ்ரீ இரண்டு பேரும் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவிகள் சிறப்பாக தமிழிசை செய்தார்கள். நில அடித்துக் கொண்டிருப்பவர் மிகச்சிறந்த குரலுக்கு உரியவர். அதெல்லாம் பழைய பாணி, ஸ்ப்ரிங்காக வளைக்கிறது, உடம்ப ஸ்ப்ரிங்காக வளைக்க.